இலைய செத்த மாடு மேய்ச்ச பயிலுவா. எங்க இருந்துல பாம்பு வெளியே போகுது? ஒருத்தனுக்கு பாம்பு கீழ இருந்து மேல மாற போகுது, ஒருத்தனுக்கு கீழே நிக்க போகுது, ஒருத்தனுக்கு சைடுல இழுத்துக்கிட்டு போகுது பாம்பு. இன்னொருத்தர் எவனு தெரியல. அந்த காட்டு பணியோட வச்சு டூயட்டு போடுதானுங்க. என்னென்ன அட்டுழியம் பண்ணுவீங்களே? இந்த விஷப்பாம்பு, திவ்யா கணேசன், சட்டி கணேசன், வடக்கு கணேசன், மண்டக்கு இருக்கேன், பேப்படி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நக்குனவன், ஊடி மேஞ்சவன், புண்ணாக்கு தின்னவன், இலை ஒருத்தவனுவ. அப்படி என் மூஞ்ச வச்சு ஐடி ஓப்பன் பண்ணவன் தான்ப்பா நாண்டுக்கிட்டு சாவுறானுங்க. வேற எவனுமே இல்லை. இல்லை உங்களுக்கு அந்த இடத்துல தான் உங்க பார்வை இருக்கும்னா வந்து கல்லை வச்சு நச்சு விட்டு போங்களே. ஒண்ணு இல்லாம வெறும் பயலா போறேன். பண்ணி மேய்ச்ச பயலுவா இலவு வைக்காங்களப்பா. இலவு ஒருத்தவனுங்க ஒரு வீடியோ போட்டுறப்படாது, அதுல நாண்டுக்கிட்டு சாவுங்க. நான் இப்போ புதுசா உங்களை அறுத்து கிழிக்க வந்திருக்கேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆசீர்வாதமா? நல்லா இரு, நல்லா இருடா, நல்லா இல்ல நாசமா மண்ணோட மண்ணா மக்கி பேராதல, கட்டமனா பேராதல. இங்க இருக்கவனே என்னால சமாளிக்க முடியல. இவ புதுசா கீக்க வந்திருக்காவ. கீக்க கப்பக்கு பையில கிழிச்சு விடும், கிழிச்சு கேன பையில மூடிட்டு ஓடி போகல. நீ பேர் மாரி வைக்க தலைக்கேறிய கணேசன் உன் வாக்கில் ஈரமணி போட்டு குத்தி போடுவேன். கேன பையில வீலுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கீக்கணுமாமா வீல.